வணக்கம் மாணவர்களே, ஏமலேருந்து உங்கள் தரன். இப்போ வந்து சீமானுக்கு ஆதரவாக வந்து ஐபிசியில் ஐடி விங்க பாவிச்சு உடனே வந்து எவ்வளோ தூரம் ஆட்கள் பார்க்க வைக்கலாம்ன்ற எல்லா செட்டப்பையும் செய்து Niraj David, கருணா வளர்த்து விட்ட Niraj David வந்து சீமானையும் வளர்த்து விடுற வேலையை வந்து செய்திருந்தார். அந்த இதில் வந்து வேலை திட்டத்தில் வந்து அவர் செய்த அயோக்கியத்தனம் இந்த காணொலியில் பாருங்கள். இந்த காணொலி இருக்குல்ல, இப்போ லிங்க் தான் நீங்கண்டா அந்த வீடியோ நீக்கப்பட்டது வந்து வந்திருக்கு. பார்த்தீங்களோ? லிங்க் வந்து இப்போ வந்து Niraj David அந்த வீடியோவை நீக்கி இருக்கிறார். நீக்கினவர், ஆனால் என்ன காரணத்துக்கான நீக்கினவர் மன்னிப்பு ஒன்றுமே அவர் தெரிவிக்கல. என்றா அந்த தலைமைச் செயலத்திலிருந்து வந்த அன்புமாறன் அவர் வந்து பதவி தந்த அப்புறம் வந்து கதிரண்ணா வந்து பயங்கர கோபத்தில் இருந்தார். என்ற தலைமைச் செயலம் என்றது வந்து எங்கட உயிர் மூச்சு, எங்கட விடுதலை புலிகள் என்ற உயிர் மூச்சு தான் தலைமைச் செயலம். அதை பற்றிய வந்து மக்கள் தொடர்பத்தில் இருந்த அன்புமாறன்றவர் வந்து விலகி அவர் வந்து திருமணம் செய்து கொடு மீண்டும் இயக்கத்தில் இணைஞ்சு பேந்து இப்படி வந்து சீமானுக்காண்டி கதை சொல்ல வந்திருக்கிறார் என்றால் இவரெல்லாம் எப்படிப்பட்ட அயோக்கியர் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அதுவும் வந்து அவர் நீதன்னை கீழே புலனாய்வுத்துறை நீதன்னை கீழே வந்து இருந்தார் ஒரு பச்சை போய் வந்து சொல்லியிருந்தார். எங்களுக்கு நீதன்னை கீழே இருந்தார்கள் யாருன்னு தெரியும், தலைமைச் செயலம் என்னதும் எப்படி என்ன எங்களுக்கு தெரியும். இதுக்குள்ளேயே வந்து எங்களுக்குள்ளேயே வந்து கதை சொல்லிக்கொண்டு இப்படியான ஆட்கள் வந்து கதை சொல்லிக்கொண்டு வரையினோம். இதில் வந்து Niraj David இப்போ கதிரண்ண கொடுத்த காட்டமான பேட்டிக்கு பிறகு வந்து இந்த காட்டமான குரல் பதிவு வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அனுப்ப சொல்ல பிறகு வந்து இப்போ வந்து அவர் நீக்கப்பட்டிருக்கு. நாங்கள் வந்து எப்போ அனுப்பினாங்க? 30ஆம் தேதி அனுப்பியிருந்தோம் நம்ம என்ன. அப்போ வந்து காணொலி வந்து ஓட விட்டுட்டு இப்போ வந்து நைஸாக சைலண்டாக வந்து நீக்கி இருக்கிறார். ஏன்னா அவருக்கு இப்போ விளங்குது எதிர்ப்பு வந்து கதிரண்ணன் இதுக்கு பிறகு வந்து எதிர்ப்புகள் வந்து கூடுது. ஆக்கள் உண்மையான போராளிகளும் மக்களும் வந்து கேள்வி கேட்கணும். இன்றைக்கு அவரால் பதில் சொல்ல முடியல என்றபடியால் அந்த காணொலியை வந்து நைஸாக சைலண்டாக நீக்கி இருக்கிறார். ஆனால் உண்மையான ஊடகவியலாளர் என்றால் எதை செய்திருக்கணும்? மக்கள் மத்தியில் ஒரு பாரிய தவறை செய்துட்டேன் என்றபடியால் என்னை மன்னிச்சு கொள்ளுங்கொண்டு ஒரு ஊடகவியலாளர் வந்து மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? மாறா வந்து நைஸாக அழிச்சிட்டு போயிருக்கிறார். இதெல்லாம் எவ்வளோ பெரியது. முதல் அழிச்சதுக்கு மிக்க நன்றி, நீங்கள் அழிச்சிருக்கிறீங்க, அதுக்கு வந்து பாராட்டுகளும் நன்றிகளும். ஆனால் ஒரு காணொலியை நல்லா ஓட விட்டுட்டு அதுக்கான வசூலையும் வந்து நல்லா சம்பாதிச்சுட்டு நீங்கள் வந்து அழிச்சு போட்டு மௌனமாக கடந்து போறீங்களே, இதெல்லாம் வந்து எவ்வளோ அயோக்கியத்தனம். மீண்டும் வந்து இந்த காணொலி நாங்கள் ஏன் பதிவு செய்கிறோம் என்றால் மீண்டும் ஒருத்தரும் வந்து இப்படியான இதுகளை வந்து செய்யக்கூடாது. கதிரண்ணா போட்ட பதிவை வந்து உங்களுக்கு அந்த காட்டமான பதிவை வந்து உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல வந்து உண்மையான போராளிகள் வந்து வெளியால வர மாட்டார்கள். நீங்கள் கதிரண்ணையை பார்த்தீங்கன்னா என்றால் அவர்கள் நிகங்கள் எல்லாம் பிடுங்கி எடுத்திருப்பார்கள். என்ன நிகங்கள் எல்லாம் ஒவ்வொன்றோட பிடுங்கி எடுத்திருப்பார்கள், சிதைஞ்சு இறுதிக்கட்டத்தில் சிதைஞ்சிருப்பார்கள். அப்படி சிதைவண்டா இறுதிக்கட்டம் என்னன்னு உண்மையான போராளிகள் நீங்கள் பார்த்தத்தான் இறுதிக்கட்டம் என்னன்னு உங்களுக்கு விளங்கும். இந்த வெளிநாட்டில் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்க இந்த பெருச்சாளிகளை பார்த்தீங்கன்னா என்றால் பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி திரியிற அந்த பெருச்சாளிகள் பார்த்தீங்கன்னா என்றால் நீங்கள் வந்து உண்மையான போராளிகளை வந்து நீங்கள் கண்டிருக்கவே இருக்க மாட்டீங்க. இப்போ வந்து ராஜ் வீட்டுக்கு வந்து நீங்கள் மட்டக்களப்பிலேருந்து வெளியால் வந்த அப்புறம் வந்து நீங்கள் யாராவது உண்மையான போராளியை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்களா? நீங்கள் சந்திச்சது எல்லாமே வந்து பெருச்சாளிகள். பெருச்சாளிகளை சந்திச்சுட்டு நீங்கள் அவர்களுக்காண்டி இந்த உளவுத்துறைக்காண்டி இப்படியான ஒரு கேவலமான வேலையை செய்கிறீங்களே, இது உங்களுக்கு ஒரு ஊடகவியலாளர் செய்ய வேண்டிய வேலையா? இப்போ வந்து நாங்கள் இனமாக வந்து எப்படி எப்படி ஒத்துழைமை இல்லாமல் வந்து எப்படி கீழ் மட்டத்தில் இருக்கிறோம். அதை வந்து ஊடகவியலாளர் நீங்கள் போன்ற உங்களை போன்றாக்கள் எல்லாம் கட்டி அமைக்க வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய நீங்கள் வந்து இப்படி பாரி இனத்துறத்தை செய்கிறது நியாயமான நீங்கள் சொல்லுங்க. நான் இதே விடயத்தை தான் போலித்துவார விடயத்திலேயே நான் உங்களோட கதைச்சிருந்தேன். அப்போ வந்து நீங்கள் என்னட்ட ஒப்புக்கொண்டீங்கள், அந்த போலித்துவார விடயத்தில் வந்து இந்த போலித்துவார உருவாக்கினவர்களைத்தான் நீங்கள் வந்து பேட்டி காண்டீங்களான்ற விடயத்தை வந்து நீங்கள் உண்மையை வந்து என்னட்ட பகிர்ந்து கொண்டீங்க. அதை வந்து நான் வெளியிடையில நான் சொல்லியிருந்தோம் அந்த இதை வந்து நான் வெளியிடையில. ஆனால் நீங்கள் வந்து அந்த காணொலியை நீக்கினீங்களா? இந்த பிரியன் போன்றவரெல்லாம் வந்து என்ன வந்து சுடுவன் மிரட்டுற எல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஆதாரமாக உங்களுக்கு தந்திருக்கிறேன். எல்லா வீடியோவும் வந்து நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இந்த பிரியன் எவ்வளோ எப்படிப்பட்ட போலி பெண் போரா, நீங்கள் வந்து ஒரு பெண் போராளி இந்த படத்தை வச்சு கொண்டு வந்து இதான் பிரியன் என்று அறிமுகப்படுத்துறீங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அண்ணா. உங்களுக்கு ஒரு போராட்ட வரலாறு உங்களுக்கு தெரியாதா அண்ணா? தெரியாமல் இந்த பழியை செய்கிறீங்க. ஒரு போலியை வந்து உண்மையானவனை வந்து கொண்டு வந்து காட்டுறீங்களே என்ன? இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான வேலையை நீங்கள் செய்கிற வேலை என்ன? இப்படி மூத்த ஊடகம் சொல்லிக்கொண்டு நீங்கள் செய்கிற வேலையா இந்த வேலை? உண்மையான போராளிகளோட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உண்மையான போராளிகள் எப்படி என்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற எல்லாம் போலியலை. சீமானண்டவர் எப்படிப்பட்ட அயோக்கியர் என்று முதல் தோல் உரிக்க வேண்டியது உங்களோட கடமை, ஊடகவியலாளர் உங்களோட கடமை, ஆய்வாளர் அவர்களோட கடமை. ஆனால் நாங்கள் 6 வருஷமா சீமான தோல் உரிச்சு இப்போத்தான் சீமானவர் யார் என்று மக்கள் மத்தியில் பல பேர் வந்து இப்போ கதைக்க வச்சிருக்கிறோம். நாங்கள் போட்ட விதையால் வந்து இப்போ பல பேர் வந்து சீமானை பற்றி கதைக்கணும் என்ன. ஆனால் ஊடகவியலாளர் நீங்கள் வந்து என்ன இந்த இனத்துக்காண்டி ஏதாவது உண்மையான வேலையை ஏதாவது செய்திருக்கிறீங்களா? நீங்கள் செய்த அனைத்துமே துரோகமாக இருக்கணும். உங்களை பார்த்து உங்களை நீங்கள் செய்த வேலையில பார்த்தா கோபம் பெறுது அண்ணா. ஆனால் கதிரண்ணா உங்களுக்கு தந்த பதிவை வந்து உங்களுக்கு காட்டுறோம். நாங்கள் வந்து 30ஆம் தேதி இந்த பதிவை போட்டிருந்தாங்க. வாட்ஸ்அப் குரூப் ஃபுல்லாக வந்து நாங்கள் பதிவு செய்திருந்தாங்க. இப்போ வந்து நீங்கள் நீக்கிறதுக்கு நன்றி. ஆனால் இதை வந்து அப்போவே செய்திருக்கோம். நீங்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர் முதலே வந்து ஆராய்ஞ்சு வடிவா இதண்டு போட்டிருக்கணும். இப்போ வந்து இந்த பதிவை நீங்கள் நீக்கி இருக்கிறீங்க. ஆனால் அதுக்கான மன்னிப்பும் விளக்கு காணொலியும் நீங்கள் போடையில்லை. அதுக்கு நீங்கள் போடணுமன்றதுக்காண்டி தான் மக்களாகி நீங்கள் வந்து இதை வந்து போட வைக்கணுமன்றதுக்காண்டி தான் இந்த காணொலி. இப்போ கதிரண்ண தந்த இதை வந்து பார்ப்போம்.
வணக்கம் தரன். இந்த காணொளிகளுக்குள் இருக்கின்ற முக்கியமான விடயத்தை நாங்கள் பேசியே தீர வேண்டும் என்னவென்றால் தரன், மிக கவனமாக நீங்களும் இருக்க வேண்டும் என்னவென்றால் இது ஒரு நடவடிக்கை. இப்ப நீங்கள் உதாரணமாக பாருங்கள், டேவிட் அவர்கள் இந்த இணையதளம் ஊடாக இவர் துவாரகா விடயத்திலும் போராளிகளை கொண்டு வந்திருப்பார். அப்ப போராளிகளை கொண்டு வந்தவர் இன்று வரை அவர்களுக்குரிய இலங்கை அரசாங்கம் எந்த கைது நடவடிக்கைக்குரிய எந்த ஒரு அழுத்தத்தையும் இங்கே கொடுத்தது கிடையாது. அப்படி கொடுத்திருந்தால் அது தெரிய பெற்றிருக்கும். அப்ப இன்றும் இவர்கள் புதிதாக கொண்டு வருகின்றவர்கள் எல்லாம் விடுதலை புலிகளில் ஒரு இடத்தில் நின்று ஓடியவர்களும் இறுதி களமுனையில் நிற்காதவர்களையும் கொண்டு வந்து இங்கே அறிமுகப்படுத்துகின்றார். இதற்குள் இருக்கின்ற விடயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், இது ஒரு சுத்திகரிப்பு. போராளிகளை தேடி தேடி இந்த ஊடகங்களில் கொண்டு வந்து அவர்களுடைய விவரங்கள் அத்தனையும் இலங்கை இன்டெலிஜென்ஸுக்கும் சிஐடிக்கும் அதே போன்று ரோவுக்கும் இவர்கள் கொடுக்கின்றார்கள். என்றால் இந்த புதிய ஜனாதிபதி கடந்த மாதம் இந்தியாவுக்கு சென்ற பின் அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப் போகின்றார்கள். எங்களினுடைய தடயங்கள், ஒவ்வொரு இலங்கையர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட், அவர்களுடைய கண்கள், அவருடைய பாஸ்போர்ட் இலக்கங்கள், பிறப்பு சான்றிதழ் இலக்கங்கள், அவர்களுடைய அடையாள அட்டை இலக்கங்கள், அப்ப இதுகளையெல்லாம் எடுத்துக்கொள்கின்றார்கள். ஏதோ ஒரு வகையில் புலத்தில் இருக்கின்ற முன்னாள் போராளிகள் ஒரு சில வேலை திட்டங்களை மிக இறுக்கமாக இந்த ஐக்கிய நாடுகள் சபை ஊடாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நடவடிக்கைக்கு இருக்கின்றவர்களை இன்று துடைத்தறிவதற்கு நிராஜ் டேவிட்டை போன்றவர்கள் மிக ஒரு இந்த நடவடிக்கையை ஒரு தமிழர்களுக்கு செய்கின்ற மீண்டும் செய்கின்ற துரோகங்களில் ஒன்றாகவும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு செய்கின்ற துரோகங்கள் ஒன்றாகவுமே நான் பார்க்கின்றேன். அவரினுடைய ஆள்மை என்பதும் அவரினுடைய மிக பெரும் ஒரு ஆற்றல் என்பதும் அது ஒரு புற்று சொல்லக்கூடிய அளவு அவருக்கு இருந்திருக்க வேண்டும். இன்று இந்த மண்ணும் மக்களுமாக போராடியவர்களினுடைய அந்த போராளிகள் என்று கொண்டு வருபவர்களுக்குரிய குழந்தைகள், அந்த குடும்பங்கள், அவர்களுடைய விவரங்கள், அவர்கள் எத்தனாம் ஆண்டு வெளிநாடு வந்திருக்கிறார்கள், அதையெல்லாம் பார்த்து அவர்களுக்குரிய ஒரு பாதுகாப்பினை இன்மையை அவர்களுடைய வம்சத்துக்கு ஏற்படுத்தி வைப்பதுதான் Niraj David அவர்கள். அப்ப நாங்களும் இந்த நடவடிக்கையை, பெரியாரினுடைய நடவடிக்கையை இந்தியாவில் துவங்குகின்ற போதே இந்த வாட்ஸ்அப் ஊடாக நான் சொல்லியிருந்தேன், போராளிகள் உணர்ச்சிவசப்பட்டு வராதீர்கள், இது ஒரு நடவடிக்கை என்று. அப்ப நீங்கள் பாருங்கள் என்னவென்றால், Niraj David அவர்கள் ஒவ்வொரு போராளிகளாக இடம் காட்டுகின்ற போது ஏன் இலங்கை அரசாங்கம் இவர்களை எல்லாம் கைது செய்யாமல் இருக்கிறது? நாங்கள் யோசிக்க வேண்டும். அப்போ போராளிகள் வருகின்ற போது உடனே கைது செய்து அனுப்பப்படுகின்றதும், அதே போன்று ஐக்கிய நாடுகள் சபைகளில் இன்று சிலை பொறிமுறை ஊடாக வந்தவர்களும் அதற்காக நியமிக்கப்பட்ட விசேட அதிகாரிகளும் ஒவ்வொரு போராளிகளினுடைய முன்னாள் போராளிகளினுடைய பாதுகாப்பினை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும். இலங்கை அரசாங்கம் கேட்கின்ற போது உங்களை நாங்கள் திருப்பி அனுப்புவோம், அதை நாங்கள் வைத்திருக்க மாட்டோம் என்று சொல்லுகின்றதும் இந்த நடவடிக்கையை நாங்கள் பார்த்தோம் என்றால் புரிந்து கொள்ள முடியும். Niraj David நிச்சயமாக ரோவாக அல்லது இந்தியா இலங்கையினுடைய இன்டெலிஜென்ஸாக எங்கள் போராளிகளை சிதைக்கின்ற வேலைகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இவர் இந்தியாவில் இருக்கின்ற சீமானுக்காக இப்படி ஒரு நடவடிக்கையை கொண்டு வர என்றால் இவருக்கு அறிவு இருக்கிறது.
இவருக்கு மிக அறிவு, விடுதலை புலிகளை பற்றிய அறிவு இருக்கிறது. இவர் ஒரு ஆசிரியராக கிழக்கு மாகாணத்தினுடைய ஒரு கருணா இருந்த காலங்களில் இருந்து இன்று புலம்பெயர்ந்த நாடுகள் வரை இவருக்கு அறிவு இருக்கிறது. இதற்குள் என்ன சூழ்ச்சியமங்கள் நடக்கிறது, மீண்டும் மீண்டும் இந்த போராளிகளுடைய குடும்பத்தினுடைய தடயங்கள், நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், இந்த போராளிகளுக்கு உங்களுடைய பிள்ளைகளின் தடயங்களை எடுத்து வைக்கின்றார்கள். ஏனென்றால் இனியும் ஒரு போராட்டம் ஈழத்தமிழர்கள் மத்தியில் துவங்கிவிடக் கூடாது, இனியும் ஒரு அரசியல் முன்னெடுப்பு அதங்கள் மக்கள் மத்தியில் செய்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். இல்லாவிட்டால் எதற்கு இந்தியாவுக்கு எங்களுடைய இலங்கை தமிழர்களுடைய அடையாளங்கள்? யார் சிந்திக்கின்றீர்கள்? Niraj David அவர்களுக்கு உண்மையிலேயே இந்த மக்கள் மீது இந்த ஏதோ ஒரு வகையில் இந்த ஈழத்தமிழர்களுடைய அபிலாசைக்காக களமுனையில் நின்று போராடிய போராளிகள் வருகின்றார்கள் என்றால் அந்த தேசிய தலைவரை அவர்களுடைய படங்களை சீமான் வைத்து படம் காட்டுவதென்றால் நீ அவர்களுக்கு இதை சொல்ல வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. Niraj டேவிட்டை போன்றவர்களுக்கு இங்கே வாருங்கள், இதற்கு பின்னால் இவ்வளவு விளைவுகள் வரும், உங்களுடைய குடும்பங்கள் பிள்ளைகளினுடைய தடயங்களை அவர்கள் எடுப்பார்கள். இது ஒரு அரசியல் ஒரு சூழ்ச்சியமங்கள் அங்கே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. பெரியாரை கொண்டு வந்து தேசிய தலைவரை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய அரசியலை நோக்கி போக வேண்டும் என்பதை சொல்லியிருக்க வேண்டும். 15 ஆண்டுகள் போர் முடிந்து சீமானாலும் இந்திய தமிழர்களாலும் இந்திய தமிழர் அரசியலாலும் எமக்கு என்ன பயன் என்பதையும் சொல்லியிருக்க வேண்டும். நாங்கள் ஒட்டுமொத்தமாக இப்படியான ஒரு கோமாளித்தனமான வழிகாட்டலும் கோமாளித்தனமான இணையதளங்களும் எங்களுடைய மக்களை சிதைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இதை நீங்கள் பயப்படாமல் வெளியிடுங்கள். Niraj David அவர்கள், நீங்கள் மீண்டும் மீண்டும் எங்களுடைய மண்ணுக்கு துரோகம்தான் செய்கிறீர்களே தவிர அது நன்மை அல்ல. நீங்கள் எதை உண்மை என்கிறீர்கள்? உங்களுக்கு தெரியாத ஒன்றும் அல்ல. இங்கே இனி இருப்பவர்கள் எல்லாம் சிறையில் இருந்து வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு யுகம் தேவை, அத்தனை சித்திரவதைகளும் தேவை. ஒவ்வொரு நகங்களாக பிடுங்கி இருப்பார்கள். எத்தனை வழிகள் உங்களுக்கு தெரியும். எல்லாம் தெரிந்து கொண்டும் இந்த நாடகத்தை நீங்கள் அரங்கேற்றுவது தமிழர்களுக்கு நீங்கள் மீண்டும் செய்கின்ற பிழையாக இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகின்றோம். நன்றி. முடிந்தால் திருந்திக் கொள்ளுங்கள்.
இதில் வந்து என்ன ஆபத்துன்னா, அவர் நீக்கி இருக்கிறார் தானே, நீக்கினா கடந்து போங்கன்னு சில பேர் சொல்லுவீங்க. அவர் நீக்கி இருக்கிறார். ஆனால் அந்த போட்ட காணொலியில் வந்து பல பேர் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். அது குறிப்பாக வந்து சீமாண்ட IT wing போன்ற ஆட்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கொண்டு அதை வந்து பல தளங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இவர் நீக்கியிருக்கிறவருடைய ஐபிசிலேருந்து நீக்கியிருக்கிறவருடைய அந்த தகவல், இவர் நீக்கியிருக்கிற தகவல் வந்து ஒருத்தருக்கும் தெரியாது. என்னபடியால் இவர் பகிரங்கமாக வந்து அதுக்கு மன்னிப்பு மக்கள் மத்தியில் பாரிய தவறு செய்திருக்கிறார். அதுக்கு மக்கள் மத்தியில் வந்து பாரிய பாரிய மன்னிப்பை கோரிக்கொண்டு அந்த காணொலியும் வந்து பல மக்களுக்கு வந்து கடத்தணும். இது தான் இந்த இவர் செய்த அந்த போலிகளை வந்து கொண்டு வந்த இதை வந்து அதுக்கான இவர் செய்த தவறுக்கான பரிகாரத்தை வந்து இவர் தேடிக்கொள்ளணும். என்ன இவர் பாரிய தவறு செய்திருக்கிறார், அதுக்கான மன்னிப்பும் செய்த தவறுக்கான எதிர்வினை அதுக்கான என்ன இதண்டு மக்கள் மத்தியில் அவர் கடத்தணும். என்ன மாறா வந்து காணொலி அழிச்சு போட்டு ஓடுறது எல்லாம் வந்து அது கள்ளத்தனம், அது வந்து போலித்தனம், கள்ளத்தனம். இவர்த்த வீடியோக்கள் வந்து பல பேர்ட்ட கையில் இதில் ஹண்டியில் பதிவு செய்திருக்கு. இன்றைக்கு இந்த இதில் வந்து அவர்கள் பகிர்ந்து கொண்டு இருப்பார்கள். அதை வந்து தடை செய்கிறதுக்கு வெளிப்படையாக வந்து Niraj David வெளிப்படையாக வந்து மன்னிப்பு கோரணும்னு தான் எங்களுடைய இந்த காணொலி. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம்.